ஞம் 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 ஞம். யாவ். பா, மீன் குழம்பு மீன் குழம்புதே சாப்பிட்டு நகல முடிய மாட்டிக்கி. நம்ம அம்மா வீட்டில் சும்மா கொஞ்சோன்னு சாப்பாடு சாப்பிட்டுட்டு கிடந்தோம், கஞ்சியும் துவையலுமா, பால் தண்ணி கூட இருக்காது. இங்கே வந்து நல்லா நேர நேரத்துக்கு பால் சாப்பாடுன்னு சாப்பிட்டு நல்லா வயிற்றுல தொந்தி வச்சு போச்சு. நகல முடிய மாட்டிக்கி. தட்டு வேற உணந்துட்டு கிடக்கு. மாமியாக்காரி வந்தானா அது வேற. ஐயோ, சாப்பிட்டு ஏப்ப வேற வந்துச்சு, எந்திக்க முடிய மாட்டிக்கே. ஏடி, நீலாம் ஒரு பொம்பளை தானா? சாப்பிட்டியே தக்கு புக்குன்னு எந்திரிச்சு கையை கழுவுனா இது பண்ணோன்னு இருக்கியா? இப்படி தட்டை உணர போட்டுட்டு உட்காந்துருக்கா, இது வீட்டுக்கு ஆகுமா? ரெண்டு மருமகளும் இருக்கீங்க, ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு பாத்திரத்தை வளர்க்காம போட்டிருக்கீங்க. அம்புட்டு பாத்திரம் சிங்கு தொட்டியில உணர்ந்துவே கிடக்கு. இது உங்களுக்கு நல்லதா படுதாக்கும்? ஏண்டி, பாத்திரத்தெல்லாம் விளக்கி போடணும்னு நேர நேரத்துக்கு சொல்லியிருக்கேனா இல்லையா? எத்தனை நேரத்து பாத்திரம்னு எல்லாம் கிடைக்க தெரியல. அம்புட்டும் கிடக்கு, நிறைஞ்சு போய் நல்லா கோபுரம் மாதிரி கிடக்கு. என்னதாண்டி பண்றிய? நல்லா தின்ன இது பண்ண இதுதான் உனக்கு வேலை. நகல கூட முடிய மாட்டாம உட்காந்துருக்கா. அதானே நல்லா உன் அப்பா வீட்லயும் ஆத்தா வீட்லயும் தின்றுருந்தா தானே. இங்கே நல்லா வகை வகையா என் மாமன் சம்பாரிச்சு போறதெல்லாம் தின்னுட்டு இருக்கீங்கல்ல. உங்களுக்கு தின்ன படுக்க இதுதான் வேலை, வேற என்ன வேலை? பாத்திரத்தை உணர்ந்து போய் கிடக்கு. ஒழுங்கு மரியாதையா போய் பாத்திரத்தை விளக்கி போடுங்க. அவளை பார்த்தா எங்க போனான்னு தெரியல. ரெண்டு மருமகளுக வீடான வீட்டுல இருந்துகிட்டு நல்லா நல்லா பொங்கி வைக்கிறது நல்லா தின்றீங்க. இது மட்டும் தான் இருக்கு. ஆமா, இந்த மாமியெல்லாம் மீன் குழம்ப மோந்து மோந்து தான் பார்க்குமாக்கும். அது என் தட்டுக்கு இன்னும் ரெண்டு தட்டு சேர்த்து தின்னும். இது என்னமோ மாமியாவாயிடுச்சாமா. அதே நம்மள அரட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்கு. நல்லா உருட்டு. நான் போய் உன் மருமக, மூத்த மருமக இருக்காள, அவளை போய் பேசிக்கிறேன். நெட்டவள்ளி. ஏய் இந்தடி, சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன போய் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பம்மிக்கிட்டு உட்காந்துருக்குற. இப்படியே தின்னுட்டு தின்னுட்டு உட்காந்து இடத்துலயே இருந்தேன்னா உருண்டுக்கிட்டே போகணும். ஒழுங்கு மறுவாதியா போய் பாத்திரத்தை விளக்கி போடுங்க.
ஓரத்தியா வந்திருக்கவ ஒரு வேலை பார்க்க மாட்டிக்கா. எல்லா வேலையும் பார்த்து நம்மளுக்கு தான் கை காலெல்லாம் வலிக்கு.
அம்மா மகாராணி, நல்லா கால் மேல கால் போட்டு எனக்கு என்னன்னு படுத்துக்குவ. மாமியா கிட்ட டோஸ் வாங்குறது நான் தானே, ஒரு வேலை பார்க்க மாட்டிக்க.
எம்மா ரோசா, நல்லா வாய்க்கிலேயே பேசுவோமா? எனக்கு இருக்க கஷ்டம் எனக்கு தான் தெரியும். கையெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் கடுகடுன்னு கடுக்குது, எனக்கு தான் தெரியும்.
நல்லா உருட்டுமா, உருட்டு நெட்டு, நல்லா உருட்டு. என்ன ஒரு அலும்பு, என்ன அப்படி வேலை பார்த்து கிழிச்சிட்ட நீ?
ஏய், உனக்கு என்ன தெரியும்? நான் போய் குறுக்கு வலிக்க நல்லதை நீ 10 குடம் இழுத்துட்டு வந்தேன். அத்தைக்கு சமையலுக்கு வெங்காயத்தெல்லாம் உரிச்சு கொடுத்தேன், தக்காளி மசாலாலாம் அரைச்சு கொடுத்ததாரு நான் தான் பார்த்தேன். வீடு கூட்டுனேன், வீடு தொடச்சேன். பத்தாதுக்கு பாத்திரம் எம்பிட்டு பாத்திரம் கிடந்துச்சு. என்னோட பாத்திரத்தெல்லாம் நான் வளக்கிட்டேன். உன் பாத்திரத்தை நீ போய் வளக்கு. காலையில வளர்க்க வேண்டியது வளக்கியாச்சு, மத்தியானம் வளர்க்க நீ தானே வளர்க்கணும்.
ஆ நல்லா சொல்லுபாமா. பாத்திரத்தை விளக்கிட்டியாம்ல? விளக்கிட்டு நான் இப்பதானே போய் சிங்கு தொட்டியில பாத்துட்டு வரேன். கோவுற மாதிரி நனைஞ்சு போய் கிடக்கு. மாமியா வந்து எனக்கு டோஸ் கொடுத்துட்டு போகுது. உன் வேலை நீ காலையில விளக்குற பத்திரத்தை விளக்கியிருந்தா நான் இப்ப போய் என் பாத்திரத்தை விளக்குவேல. ஆ மொத்தத்துல ரெண்டு வேளை பாத்திரம் அப்படியே கிடக்கு. ஏன் நீ விளக்கிட்டேன்னு புறாடு பேசுற புறாடு.
இரு, புறாடு புறாடுன்னு பேசிக்கிட்டு இருந்தா ரோசா அவ்வளவுதான், உன் வாய் அப்படியே பீஸ் பீஸ் ஆயிரும் பாத்துக்கோ.
எங்க கைய வைடி பாப்போம். அடியே என்னங்கடி மனசுல நினைச்சிருக்கீங்க? வீட்டுல பாத்திரம் மட்டும் அப்படியே கிடக்கு, வேலை பண்ணாம கிடக்கு. ரெண்டு பேரும் எதுக்கு இப்ப மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கீங்க? அடியே உங்களை தாண்டி உங்கள்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன ரெண்டு பேரும் அப்படியே ஒண்ணுமே தெரியாம நிக்கிறீங்க? எத்தே எத்தே, நாங்க வந்து சண்டையெல்லாம் போடலத்தே. நாங்க ரெண்டு பேரும் இப்படி எக்ஸசைஸ் மாதிரி ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளாண்டு விழுந்து விழுந்து இது பண்ணுவோம். அப்பதான் உடம்பு நல்லா எனர்ஜியா இருக்கும் அத்தை. அதான் அத்தா பண்ணிக்கிருந்தோம்.
ஆமாத்தே, நாங்க சண்டையெல்லாம் போடல. பாத்திரம்லாம் நிறைய கிடக்குல, அதை விளக்கணும்னா நம்மளுக்கு ரெண்டு பேத்துக்கும் ஒரு எனர்ஜி வேணும்ல, சாப்பிட்டதெல்லாம் நல்லா சீமிக்கணுமா இல்லையா? அதனால நாங்க ரெண்டு பேரும் சும்மா காமெடிக்கு விளையாண்டுட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்ல. இப்ப பாருங்க, ரெண்டு பேரும் போய் பாத்திரத்தெல்லாம் எப்படி ஒரு செகண்ட்ல வேலைக்கு போறோம்னு பாத்துக்கோங்க.
ரெண்டு பேரும் என்னமா மல்லு கட்டிட்டு கிடந்தாளுக, நம்ம வந்தவொடனே அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டாளுகளே. ஆக மொத்தத்துல நம்ம வந்தா மட்டும் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடுறாளுக, இல்லாட்டி அடிச்சுக்கிட்டு நாரிக்கிட்டு கிடக்காளுக. மாமியாவை காலி பண்ணணும்னா மருமகளுக ஒண்ணு கூடிடுறாளுகம்மா, அது மட்டும் நிச்சயம். எப்படியோ நம்மதே தனியா இருந்து இவளுகிட்ட தவிக்கிறோம், இவளு ரெண்டு பேரும் அப்பப்ப குடிக்கிறாளுக. நம்ம தலையெழுத்தா நம்மளுக்கு கூட சேர்ந்து நம்ம மாவ பக்கத்துல இருந்தானா சப்போர்ட்டுக்கு எல்லாம் பண்ணுவா. அவ வேற ஊர்ல இருக்கா, அதனால இவளுக மிளகா மஞ்சா அரைக்கிறாளுக. மிளகா மஞ்சா எத்தனை நாளைக்கு அரைக்கிறாளுன்னு பாப்போம்.
பரவாயில்லையே ரோசா, நல்லா சமாளிச்சியே. இந்த மாமியாவெல்லாம் காலி பண்ணணும்னா நம்ம ஒத்துமையா இருந்தா தான் ரோசா. ரெண்டு பேரும் மல்லு கட்டணும்னு வச்சுக்கோ, அதுக்கு நல்லா சான்ஸா கிடைச்சு போயிரும் அதுக்கோ.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பாத்திரத்தை உன் புட்டு பாத்திரத்தை நீ வளக்கு, என் புட்டு பாத்திரத்தை நான் வளர்க்குறேன். ரெண்டு கிடக்குல.
என்னன்னாலும் இந்த ரோசா எல்லாத்துலயும் கரெக்டா இருப்பா.